Welcome to Thaalai special kitchen. இன்றைக்கி தாலை ஸ்பெஷலாக ரம்ஜான் மாதத்தோட ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். தஹஜ்ஜுத் தொழுதுட்டு மூன்றரை மணி மூன்றரை மணிக்கு சாப்பிட வந்தாச்சு. இன்றைக்கி எங்களோட சஹர் சாப்பாடு, முதல் சஹர் சாப்பாடு என்ன அப்படின்னா மட்டன் குழம்பு ரசம் இதுதான் வச்சுருக்கேன். கூட வெங்காயம் ரைத்தா கூட வைக்கல, ஏன்னா சஹர் நேரத்தில் வெங்காயம் ரைத்தா சாப்பிட்டா அது வந்து அந்த ஸ்மெல்ல அடுத்த நாள் வரைக்கும் நமக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வைக்காமல் வெறும் ரசமும் வந்து மட்டன் குழம்பும் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது.
மட்டன் குழம்புக்கு மேலே அப்படியே ரசம் ஊற்றி கொடுத்துட்டோன்னா என் பையன் ரொம்பவே சூப்பராக சாப்பிட்ருவான். அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு வைக்கிறோம். இதில் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா மட்டன் குழம்பு தனியாக ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு தொட்டுக்கிறதுக்கு அந்த மட்டனே போதும். நைட்
ஒவ்வொரு நோம்பப்பவும் நான் நினச்சி பார்க்குற ஒரு ஆள் எங்கள் என்னோடய மூமா. அவங்க வந்து மூமா அப்படின்னா என்னோடய பாட்டி, அம்மாவுடைய அம்மா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் குழந்தை சின்ன குழந்தையெல்லாம் இருக்கும்போது நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுவோம். நோன்பு வைக்கிறதுனா சின்ன வேலையில் நல்லா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வயிறு முட்டை சாப்பிட வச்சு வயிறு முட்டை தண்ணி குடிக்க வச்சுருவாங்க. இப்போ என் பிள்ளைகிட்ட சொன்னால் என்னால் முடிகிற அளவு தான் சாப்பிட முடியும்னு அழகாக பதில் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்து டீ வந்து குடிக்கணும். ஃபோர் ஃபார்ட்டி தேர்ட்டி நைன் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது சஹர் டைமு. அதனால் ஒரு ஃபோர் தேர்ட்டி கிட்ட நம்ம வந்து டீ குடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டோம்னா நியத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுட்ருக்கேன். டீ ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த நேரத்துக்கு டீ குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் நோன்பு வைக்கும்போது டீ குடிச்சு பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் சென்று டீ குடிங்க. டீயை குடிச்சிட்டு நோன்பு வச்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமக்கு ஒரு தலைவலி எதுவுமே வராது. அதனால தான் இந்த டீ குடிக்கிறது. மூணு பேருமே டீ எடுத்துக்கிட்டு பால்கனி பக்கம் வந்தோம். வெளியில் நல்லா இருட்டாகவே இருந்துச்சு. அதுக்கு கொசு செமையாக கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் டீ குடிச்சு முடிச்சுட்டு தண்ணி ரொம்ப தேவைப்படுறது தண்ணி, அதை நல்லா குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சுபு தொழுவுறதுக்காக அந்த டைமிங் வரணும் இல்லையா, சுபு டைம் வந்து வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் குரான் ஓதலான்னு சொல்லிட்டு குரான் ஓதிட்டு சுபுவும் தொழுது முடிச்சாச்சு. தொழுது முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கடுத்து அனசை எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவ்வளோதான். முதல் சஹர் அது நல்லபடியாக வச்சு முடித்தோம். அதே சந்தோஷத்தோடு நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக நோன்பு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.